ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நீ பாட்டுக்கு எதுக்கு எல்லா வீடியோ போடுற எல்லா வீடியோ போடுற அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு. ஒரு பொண்ணு யூடியூப் சேனலுக்கு வராங்க அப்படின்னா சும்மா ஒன்றும் வரலங்க. அவங்களால வெளியில் வேலைக்கு போக முடியல. சரி, அவங்களுக்கு என்ன திறமை வருமோ அதை வச்சு நம்ம எப்படி ஏதாச்சும் ஒரு இன்கம் வருமோ அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் யூடியூப் வராங்க. நீங்கள் பாட்டு உட்காந்துக்கிட்டு உங்கள் வாய் இஷ்டத்துக்கு உங்கள் வாய்க்கு வரதெல்லாம் பேசாதீங்க. இப்போ ஒன்றும் இப்போ நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை என்னால் பார்க்க முடியாது. இப்போ நான் நல்லா சமைக்கிறேன் அப்படின்னா நான் சமைக்கிற மாதிரி பேசுகிற உங்களாலெல்லாம் செய்ய சமைக்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் வேலை பெருசுனா எனக்கு என் வேலை பெருசு. எனக்கு சமைக்கிறது பிடிக்கும், அதனால் நான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாரு, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. அதுக்காக இங்கே யாரும் வருத்தப்பட்டுலாம் இருக்க மாட்டாங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு நீ ஏன் அதை பண்ணுற இதை பண்ணுற அதை ஏன் கேட்குற அதை ஏன் காட்டுற இதை ஏன் காட்டுற, நான் ஒன்றும் கண்டதையும் காட்டல. நான் கஷ்டப்பட்டு சமைக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி நான் போடுறேன். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிடிச்சிருந்தா பாரு, இல்லையா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய்கிட்டே இரு. அவ்வளோதான். இன்னைக்கு டுடே லஞ்ச் ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு சுட சுட சாதம் வச்சுருக்கேன். சிக்கன் ஸ்டைலில் அதே மாதிரி சிக்கன் டேஸ்ட்டு குழம்புலையே வந்து க கருப்பு கொண்ட கடலை போட்டு குருமா குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வச்சு வாழைப்பூ வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். கேரட் பீட்ரூட் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். இது கூட முட்டை, அப்பளம், அதுக்கு தயிர் வச்சுருந்தேன். காலை டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை, தேங்காய் சட்னி, இது கூட உளுந்து சட்னி வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து ப்ளம்ஸ் பழம் வச்சுருந்தேன். இவ்வளவு தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு மதிய லஞ்சு. உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு என்ன கொடுத்தீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு லஞ்ச் ரெசிபியில் பார்க்கலாம். டாடா.